அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது, என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சனி பகவான் 30 ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஒரு சுற்று முடிப்பார். அதாவது 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானம் விரயமோட்ச ஸ்தானத்துக்கு கால புருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சியாரார். இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மே 19ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு. அப்போ மே 19 வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து இரண்டு பாவ கிரகங்கள் மீன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு 12ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க. மீன ராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் 29ல இருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கு. அயன சயன போகஸ்தானத்துல 12ஆம் பாவகத்துல பாவகிரக இணைவுங்கிறது உலகத்தாருக்கு ஒரு அமைதியற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த 12ஆம் பாவக காரகத்துவம்ங்கிறது நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி செய்யறது, மன அமைதி, பட்டற்ற நிலை, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இந்த 12ஆம் பாவகம். இங்க இந்த பாவகிரக இணைவு இருக்கும்போது இப்ப சொன்ன இந்த 12ஆம் பாவக காரகத்துவத்துல சில மாற்றங்களை, குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மே 18ஆம் தேதி வரைக்கும் உலகளாவிய அளவுல ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்துறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. சாஸ்திரப்படி இது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள், குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயம் பொருந்தும். அதே மாதிரி இந்த பலன்களை நீங்க நட்சத்திரப்படி எடுத்துக்கலாம், ராசிப்படி எடுத்துக்கலாம், லக்னப்படி எடுக்கக்கூடாது. ஏன்னா கோச்சாரத்தை ராசிப்படி எடுக்கணும், சுயஜாதகத்தை அதாவது ஜனனகால ஜாதகத்தை தான் லக்னப்படி பார்க்கணும். ஸோ இது கோச்சாரம்ங்கிறதுனால இதை நீங்க ராசிப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம வீடியோவை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறார். பாக்கிய சனி ஜீவன சனியா மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு மாறப்போகுது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அஷ்டமாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் செயல்படுவார். அஷ்டமாதிபதி ஜீவனத்துக்கு செல்வது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆனா பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு போறது பெரிய யோகம்னே சொல்லலாம். பெரிய மாற்றத்தையும் பெரிய வளர்ச்சியையும் கொடுக்கும். அதனால இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரியான கலவையான பலன்களை தான் செய்யும். இருந்தாலும் பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு போறது பெரிய யோகம்னே சொல்லணும். அதனால மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு 70% மேல நல்ல பலன்களை நிச்சயமா கொடுக்கும். ஏன்னா மிதுனம் கடந்த சில வருஷமாவே பல விஷயங்கள்ல அனுபவ பாடங்களை பெற்றிருக்கும், பல விஷயங்கள்ல நல்ல புரிதலை பெற்றிருக்கும். அஷ்டமத்து சனியில நிறைய விஷயங்களை கத்துட்டு இருந்திருப்பீங்க. ஒரு கெட்ட பெயரோட நல்ல புரிதலையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும். பாக்கிய சனியில பரவாயில்ல, ஓரளவுக்கு போது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி பாக்கிய சனி உங்களை கொண்டு போச்சு. பெருசா ஒரு முன்னேற்றம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, அஷ்டம சனியோட பாக்கிய சனியை ஒப்பிடும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ நியூட்ரலா போகுது, லைஃப்ல ஒரு விவேகம் கிடைச்சது அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ நீங்க இருக்கீங்க. அடுத்து லைஃப்ல ஏதாவது பண்ணணும், இப்ப இருக்க சூழல்ல அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் லைஃபை அப்படிங்கிறத கடந்த 2.5 வருஷத்துல இந்த மிதுனராசி அன்பர்கள் பிளான் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்றதுல கொஞ்சம் டிலே ஆச்சு. நிறைய பேருக்கு தடை தாமதம், எதுல இறங்கினாலும் ஒரு தடுமாற்றம், பெருசா எங்கேயும் சப்போர்ட் எதுவும் கிடைக்கல, ஒரு மாதிரியா தான் போச்சு. இப்போ இந்த ஜீவன சனி பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு போகும்போது மார்ச் 29க்கு பிறகு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி மிதுனராசி அன்பர்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சனி பெயர்ச்சி நிச்சயமா உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. இருந்தாலும் சில விஷயங்கள்ல நம்ம கவனமா இருந்துதான் ஆகணும். ஏன்னா சனி பகவான் சோதனைக்கான ஒரு கிரகம், செக்கிங் பிளானட்னா அது சனி தான். நவகிரகங்களிலேயே சனிக்கு மட்டும் ஒரு தனி இடம் உண்டு. சனி பகவான் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்யறாரோ, எந்த இடங்களை பார்க்கிறாரோ அந்த இடம்தான் கொஞ்சம் பலவீனம் அடையும். அந்த இடங்கள் சார்ந்த காரகத்துவத்திலலாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சனியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில 4 முக்கியமான இடங்கள் மீது எக்ஸ்ட்ரா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். குறிப்பா ஜீவனஸ்தானம் 10ல ஒரு பாவ கிரகம் இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிற ஜோதிட விதிப்படி அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது ஒரு வகையில நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் அதை நம்ம முழுமையா எடுத்துக்க முடியாது. முழுமையான சுப பலன்கள்னு பெருசா அதை எடுத்துக்க முடியாது. அதனால இந்த ஜீவனஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல ஜீவனம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது, கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து சனியுடைய 3ஆம் பார்வை விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானத்துக்கு கிடைக்குது. இதுல சனி பகவானுடைய பார்வை பதியும் போது விரயம் சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கும். அடுத்து சமசப்தம பார்வை, அதாவது 7ஆம் பார்வையா 4ஆம் பாவகம் சுகத்தாயார் ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அடுத்து சனியுடைய 10ஆம் பார்வை உங்க ராசிக்கு 7ஆம் இடம் களத்திர ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம், இந்த இடத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்குது. திருமணம், கூட்டு தொழில், நண்பர்கள் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இந்த 7ஆம் பாவகம். இதுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி நிறைய நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகுது இல்லையா? ஃபர்ஸ்ட் என்னென்ன மாதிரியான நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுதுங்கிறத பார்த்துடலாம். தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள், தந்தையால ஏற்பட்ட மன வருத்தங்கள், குழப்பங்கள், கவலை, இது எல்லாமே டோட்டலா நிவர்த்தியாகும். அடுத்து பொருளாதார இன்மை, ஒரு சிலருக்கு நிரந்தரமான தொழில் இல்லாம, நிரந்தரமான உத்தியோகம் இல்லாம இருந்திருக்கும். பொருளாதாரம்ங்கிறது வரும், அது ஸ்டேபிளா நம்ம கையில இருந்திருக்காது. நிறைய பேருக்கு வேலையின்மைங்கிறது இருந்ததுங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு வேலையே இல்லை, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஆதாரம் இல்லாம இருந்தது. அப்படியே இருந்தாலும் நம்ம வேலை பார்க்கறதுக்கு தகுந்த அந்த ஊதியமும் ப்ராப்பர் ரெக்கக்னைசேஷன் நமக்கு கிடைச்சிருக்காது. நம்ம உழைக்கிறதுக்கு தகுந்த பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிருக்காது. அதுதான் லாபத்துல சனியுடைய பார்வைன்னு சொல்றது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிரந்தரமான ஒரு உத்தியோகம், நிரந்தரமான ஒரு தொழில், பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிவகை, ஏதோ ஒரு வகையில நம்ம போடுற எஃபோர்ட்டுக்கு பொருளாதார வளர்ச்சிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதுவும் இந்த சனி பெயர்ச்சியில மிதுனத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அடுத்து இந்த சனி பெயர்ச்சியில ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்த அந்த மனநிலை டோட்டலா மாறும். நம்பிக்கையான மனநிலையா மாறும். எதுலையுமே ஒரு பிடிப்பில்லாம இருந்த அந்த மனநிலை டோட்டலா சேஞ்ச் ஆகும். லைஃப்ல நம்ம அடுத்தது இதை தான் பண்ண போறோம், லைஃப்பை நம்ம இப்படி தான் லீட் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு மன தெளிவு இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பார்வை கடந்த காலகட்டங்கள்ல இருந்தது. இப்போ அந்த மூன்றாம் இடத்து சனி பார்வை விலகுது. மூன்றாம் இடம்ங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இந்த இடத்துக்கு சனி பார்வை இருக்கும்போது கடந்த காலகட்டங்கள்ல தைரியமின்மை, ஒரு விஷயத்துல தொடர்ச்சியா இருக்க முடியாது, எதுலையுமே ஒரு நம்பிக்கை இல்லாத மனநிலை, லைஃப் ஏதோ போகுது, நம்ம ஒன்று பிளான் பண்ணால் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை, ஒரு மகிழ்ச்சி இல்லை, ஒரு திருப்தி இல்லை, எது கிடைச்சாலும் அது ரொம்ப டவுனாக இருக்க மாதிரி இருக்கு, எடுக்கும் முயற்சிகள்லையும் பெருசாக சக்ஸஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழல் தான் இந்த சனி பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கும் போது கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்தது இல்லையா? இப்போ மூன்றாம் இடத்தின் மீது இருந்த சனி பார்வை விலகிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டா தலைகீழா மாறும். ஒரு நம்பிக்கை பிறக்கும். லைஃப்பை புதுசா இனிமே நம்ம சூப்பரா லீட் பண்ணி கொண்டு போலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். லைஃப்ல ஏதாவது பெருசா சாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் அதிகமா வரும். கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும், நமக்கு இருக்க டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும், லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற ஒரு உத்வேகம் மனசுல பிறக்கும். அதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். அடுத்து இளைய சகோதர வகையில ஏதாவது கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள், மனக்கவலைகள் இதெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது. சகோதர வகையில அனுகூலம் பிறக்கும். அடுத்து இந்த கடன் சார்ந்த கவலைகள் இந்த காலகட்டத்துல குறையும். கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல பிறக்கும். கடன் சுமையை குறைக்கிறதுக்கு பாடுபடுவீங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு 90% வாய்ப்புகள் நிறைவே உண்டு. அதனால கடன் தொந்தரவு, கடன் தொல்லை இதெல்லாம் டோட்டலா குறையும். அடுத்து நோய் சார்ந்த பயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில இருந்த குறைபாடு, பிரச்சனை இது எல்லாமே டோட்டலா நிவர்த்தியாகும். அடுத்து எதிரிகள், நீங்க எந்த விஷயங்கள்ல இறங்கினாலுமே உங்களுக்கு தடையாவோ இல்லைன்னா நீங்க எந்த விஷயங்கள் பண்ணாலும் உங்களை மட்டம் தட்டி பேசுற மாதிரியான மனிதர்கள் இவங்க எல்லாமே டோட்டலா உங்களை விட்டு விலகுவாங்க. லைஃப்ல ஒரு தெளிவான பாதை கிடைக்கும். இறங்கும் விஷயத்துல இருக்கக்கூடிய தடை, தாமதம் அது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில டோட்டல் நிவர்த்தியாகும். இப்ப நீங்க ஒரு விஷயத்துல இறங்குறீங்க, ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்னா அதுக்கு டோட்டலா சப்போர்ட் இனிமே கிடைக்கும். இந்த ருண ரோக சத்ரு இது சார்ந்த கவலைகள் டோட்டலா உங்களுக்கு விலகும். அதே மாதிரி இந்த தங்க அணிகலன்கள் ஏதாவது அடகுல இருக்கு, அப்படி இல்லைன்னா தங்கம் அணிகலன்கள் சார்ந்த வகையில ஏதாவது குழப்பங்கள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல 29க்கு பிறகு அதுக்கும் ஒரு விடிவு காலம் நிவர்த்திங்கிறது நிச்சயம் பிறக்கும். தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் விலகும். தங்க அணிகலன்கள் அடகு வச்சிருந்தீங்கன்னா அது மீண்டும் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய நிலை பிறக்கும். ஒரு சிலர் புதுசா தங்க அணிகலன்கள் வாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கடந்த காலகட்டங்கள்ல அந்த விஷயங்கள் தள்ளி தள்ளி போகுதுன்னா மார்ச் 29க்கு பிறகு நிச்சயமா தங்க அணிகலன்கள் வாங்கி சேர்ப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம் பிறக்கும். ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. இருந்தாலும் ஒரு சில நெகட்டிவான விஷயங்களும் இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கும் இல்லையா? கவனமா இருக்க வேண்டிய பார்ட்டெல்லாம் எதுன்னா, சனி பகவான் 10ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். இது தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு ப்ரெஷரான சூழ்நிலையை கொண்டு போகும். சனி 10ஆம் இடத்துக்கு வந்தாலே தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி ப்ரெஷர்ஃபுல் சுச்சுவேஷன் இருக்கும். அதிக நேரம் ஒர்க் பண்ற மாதிரி சூழ்நிலை வரும். ரொம்ப அதிகமா நம்ம ஒர்க் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இருந்தாலும் அதற்கான ஒரு நல்ல பாராட்டுகள், நல்ல அங்கீகாரம்ங்கிறது இந்த டைம் பீரியட்ல நிச்சயமா நமக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அதற்கான அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து மே 18 இந்த டைம் பீரியட்ல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம இருக்கணும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கிறது நல்லது மே மாதம் வரைக்கும். ஏன்னா மார்ச் 29ல இருந்து மே 18 வரைக்கும் சனி ராகு கூட்டணிங்கிறது ஜீவனஸ்தானத்துல இருக்கும். அது தொழில் உத்தியோகத்துல ரொம்ப ப்ரெஷரை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் பார்க்குற உத்தியோகத்தை விட்டுடலாமா, பண்ணிட்டு இருக்க தொழில ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா இப்படிங்கிற சிந்தனையில மார்ச் 29ல இருந்து மே 18 வரைக்கும் இந்த பீரியட்ல வரலாம். அதனால மே மாதம் வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல எந்த சேஞ்சஸும் இல்லாம கொஞ்சம் நியூட்ரலா அப்படியே டிராவல் பண்றது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நிறைய பேருக்கு சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற ஒரு சிந்தனை வரும். சொந்தமா ஏதாவது முயற்சி பண்ணலாம், புதுசா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இந்த தொழில், கூட்டு தொழில் இது சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக பிறக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தொழிலோ கூட்டு தொழிலோ ட்ரை பண்ண போறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப பெரிய அளவில் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துலையும் சனியுடைய பார்வை கிடைக்குது. இந்த 7ஆம் இடம் கூட்டாளிகள் ஸ்தானம், கூட்டு தொழில் சார்ந்த பாவகம் இது. அதே மாதிரி இன்னொன்னு விரயஸ்தானத்துக்கும் சனியுடைய பார்வை கிடைக்குது. இது அந்த அளவுக்கு ஃபேவரா உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டா வச்சுக்கோங்க. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இப்போதைக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்காது. சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க உழைப்பு அதிகமா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஒரு 70% தொழில் சம்பந்தமான முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து விரயஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்க போகுது. இது தொடர் விரய செலவுகளை காட்டும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பொருளாதாரம் அப்படியே தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு நிச்சயமா வரும். ஆனா அதெல்லாம் கையில நிக்குமான்னு பார்த்தா பெருசா நிக்காது.
எல்லாமே ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ல போய் டோட்டலாக அப்படியே முடங்கும், டோட்டலாக விரயமாகும். கடன் சுமை, கடன் சார்ந்த விஷயம், ஆல்ரெடி இருக்கிற கமிட்மெண்ட் அதையெல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு கரெக்டான டைம் பீரியட் இது. அதையும் சேர்த்து வைக்க முடியாது. கையில பணம் இருந்தா அது டோட்டலா ஏதாவது ஒரு வகையில விரயமாயிட்டே இருக்கும். ஆனாலும் விரயம் அதிகமாகுதுன்னு கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய பொருளாதாரத்தை சரியான விரயமா நீங்க மாத்திக்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. தண்ட விரய செலவுகளை அவாய்ட் பண்ணிட்டு பயனுள்ள விரய செலவுகளா, உங்க லைஃப்ல முன்னேற்றத்துக்கான ஒரு விரய செலவுகளா நீங்க மாத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி கையில பணமா எதுவும் வச்சுக்க வேண்டாம். கையில பணம் இருக்குன்னா அது ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. குறிப்பா தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு, இல்லைன்னா வேற ஏதாவது ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்காக செலவு பண்றது, இப்படி ஏதாவது நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. ஏன்னா கையில பணம் இருந்தால் அது டோட்டலாக கரைஞ்சிரும். அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது. அடுத்து 4ஆம் இடத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்குது இல்லையா? மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா 4ஆம் இடம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாவே ஆக்டிவேட் ஆகும். சனியுடைய சமசப்தம பார்வை இந்த 4ஆம் இடத்துக்கு கிடைக்குது இல்லையா? தாய் ஸ்தானமும் இந்த 4ஆம் இடம் தான். அப்போ தாய்க்கு ஏதாவது ஒரு மன வருத்தமோ இல்ல தாய்க்கு ஏதாவது சுபவீனங்களோ தாயாரால ஏதாவது மன வருத்தங்களோ ஏற்பட்டு நீங்களாம். அதனால தாய் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், நிதானம், பொறுமை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்து இந்த 4ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கும்போது ஒரு இடத்துல நிலையா இருக்க விட மாட்டார், இடமாற்றம் கொடுத்துட்டே இருப்பார். நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு வகையான ப்ரெஷர் நம்மளை புஷ்அப் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீயா உட்கார முடியாது, ஓடிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இருந்தாலும் அது நமக்கு நன்மையை தான் செய்யும். இருந்தாலுமே உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சில பேர் ஜாப், பிஸ்னஸ்னு சாப்பாடு, தூக்கம் இதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப ஹெவி டியூட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. டைமிங்க்கு சாப்பிட்றது, டைமிங்க்கு தூங்குறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு தூக்கமின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கலாம். அதிகமாக ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் நிறைய பேருக்கு இருக்கலாம். சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி சூழல் உண்டாகலாம். முடிஞ்ச வரைக்கும் தூக்கமும் உணவும் சரியான நேரத்துக்கு எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் தேவை. ஏன்னா சனி பார்வை இந்த கல்வி ஸ்தானம் 4ஆம் இடத்தின் மீது பதியும் போது கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்பமான நிலை ஏற்படலாம். மாணவர்களுக்கு படிப்புல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம், ஏதாவது ஒரு சலிப்பான மனநிலை வரலாம், நிறைய டவுட் வரலாம். நம்ம பண்றது கரெக்டா, போற பாதை சரியா, நம்ம எதை சூஸ் பண்ணலாம், கல்வியில நம்ம இதை சூஸ் பண்ணலாமா அதை சூஸ் பண்ணலாமான்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரலாம். அதனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மாணவ மாணவிகள் கொஞ்சம் தெளிவோட செயல்படுறது நல்லது. குழப்பங்கள் இல்லாம உங்க செயல்பாடுகளை, உங்க ரெகுலர் ரூட்டீனை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். எந்த ஒரு விஷயங்களையும் தள்ளி போடக்கூடாது. மார்ச் 29க்கு பிறகு எல்லாத்தையும் நம்ம தள்ளி தள்ளி போட்டு பண்ணலாம் அப்படின்னு தோணும். இன்னைக்கு பண்ண வேண்டியதை நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு செய்ய வேண்டியதை அடுத்த வாரம் பண்ணலாம் அப்படின்னு தோணும். எதையுமே தள்ளி போடக்கூடாது. அன்னன்னைக்கு உள்ள வேலைகளை அன்னன்னைக்கு முடிச்சு விட்டுறது நல்லது. மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். அடுத்து ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வை கிடைக்குது. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் மே மாதம் வரைக்கும் வாழ்க்கை துணை, திருமணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வேணும், கூடுதல் கவனம் தேவை. குறிப்பா வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் இல்லாம அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. திருமண முயற்சிகள் எடுக்கிறவங்க மே மாதத்துக்கு பிறகு நிச்சயம் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. ஏன்னா மே மாதத்துக்கு பிறகு குருவுடைய பார்வை ஏழாம் பாவகத்தின் மீது கிடைக்குது. அப்போ நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். குரு பார்வை கோடி புண்ணியம் தரும் இல்லையா? அப்போ சுப பலன்கள் அதிகம் கிடைக்க ஆரம்பிக்கும். சனியுடைய பார்வை மார்ச் 29 இருந்தே ஏழாம் இடத்தின் மீது பதியும். அது நண்பர்கள், வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கலக்கம், குழப்பம், வருத்தம் எதையாவது ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு எல்லாமே நமக்கு ஃபேவரா மாற ஆரம்பிக்கும். ஏன்னா சனியுடைய பார்வையை கண்ட்ரோல் பண்றதுக்கு குருவுடைய பார்வை நமக்கு கிடைச்சிரும். அது நமக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. மற்றபடி அடுத்த 2.5 வருஷத்துக்கு திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, நண்பர்கள், வாழ்க்கை துணை, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். ஓவராலாக இந்த சனி பெயர்ச்சி நமக்கு தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் 4ஆம் இடம் தொடர்ந்து ஆக்டிவேட்லேயே இருக்கிறதுனால, அதுல சனியுடைய பார்வை கிடைக்கிறதுனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான சூழ்நிலை இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடு, வண்டி, வாகனம் இது சார்ந்த வகையில தொடர்ச்சியா செலவுகள் இருந்துட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், வீடை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் அப்படியே தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். அது சார்ந்த வகையில விரய செலவுகள் இருக்கும். அதே மாதிரி அஷ்டமாதிபதி 10ஆம் பாவகத்தை இருக்கிறதுனால தூக்கத்தையும் உணவையும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ண வேண்டாம். கரெக்டா சாப்பிடுங்க, கரெக்டா தூங்குங்க, ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. எதை நினைச்சும் அதிகமா வருத்தப்படாதீங்க. 4ஆம் இடம் பாதிக்கப்படும் போது மனசுல ஏதோ ஒரு பாரம் இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையாவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனா அந்த குழப்பத்தோடு சேர்ந்து நிச்சயமா வளர்ச்சியும் இருக்கும். ஒரு ப்ரெஷர் இருந்தாதான் நமக்கு அந்த விஷயத்துல ஒரு மாற்றம்ங்கிறதும் கிடைக்கும். ப்ரெஷரே இல்லைன்னா, எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே இல்லைன்னா நம்ம அப்படியே ஆஸ் யூஷுவல் நார்மலா போயிட்டு தான் இருப்போம். ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை பிடிச்சி ப்ரெஷர் கொடுத்தாதான் நம்ம அடுத்த லெவலை நோக்கி போவோம். அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகரத்துக்கான திங்கிங் எல்லாம் அப்பதான் நமக்கு வரும். இந்த காலகட்டத்தில் ப்ரெஷர் இருக்கிறது ஒரு வகையில உங்களுக்கு நல்லது. இந்த ப்ரெஷர் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு அழுத்தமான சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம் இது எல்லாமே சிறப்பான முறையில கிடைக்கும். ஆனா அதுல கூடவே குழப்பமும் இருக்கலாம். ஏன்னா சனி நமக்கு பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு வந்தா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நல்ல அங்கீகாரம் இதையெல்லாம் கொடுப்பார். அதே சனிதான் மிதுனத்துக்கு அஷ்டமாதிபதியும் கூட. அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது நம்ம ப்ரமோஷன்ல போறோம் அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு மாதிரியான குழப்பம், கலக்கம், ஏதாவது ஒன்று கூட இருக்கும். சம்பள உயர்வோ பதவி உயர்வோ பெற்றா அதுல ஒரு மாதிரி ஏதாவது தொழில் உத்தியோகத்துல ப்ரெஷர் இருக்கும். அதை நம்ம கரெக்டாக பேலன்ஸ்டாக கொண்டு போறதுக்கும் கத்துக்கணும். அது உங்களுக்கு ஃபேவர் தான், ஆனால் அதில் ஒரு மாதிரி கலக்கமும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறது நல்லது. எதெல்லாம் நமக்கு மைனஸாக இருக்கோ அதையெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி ட்ரை பண்ணாலே மற்ற விஷயங்களெல்லாம் நமக்கு ஃபேவராக மாற ஆரம்பிச்சிடும். அதனால இந்த சனி பெயர்ச்சி சில விஷயங்கள்ல கலக்கங்களை கொடுத்தாலும் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா கிடைக்கும். அடுத்து சனி பெயர்ச்சி காலகட்டத்துல என்ன தசா உங்களுக்கு சுயஜாதகத்துல நடக்காம இருக்கிறது நல்லதுன்னு பார்க்கும்போது நம்ம ஜனன கால ஜாதகத்துல ஒரு 70% பலன்கள் நம்ம ஜனன கால தசாபுத்தி அடிப்படையில தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? கோச்சாரம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20-30% அளவுக்கு தான் நமக்கு ஒர்க் ஆகும். அது மன ரீதியான தாக்கங்களை மட்டும்தான் கொடுக்கும். சுயஜாதகத்துல இருக்கும் தசாபுத்தி தான் நமக்கு ஒரு விஷயங்கள் வாழ்க்கையில நடக்குமா நடக்காதாங்கிறத கிளியரா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால தசாபுத்தியின் அடிப்படையில தான் ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கணும். நமக்கு நடக்கிற விஷயங்கள் மைனஸா இருக்குமா பிளஸ்ஸா இருக்குமாங்கிறது தசாபுத்திக்கு ஏற்ப தான் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க ஜனன கால ஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாம இருந்தா நல்லது. அடுத்த 2.5 வருஷத்துல சனி தசாவோ சனி புத்தியோ உங்களுக்கு இல்லாம இருந்தா அது கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அப்படி சனி தசா சனி புத்தி நடக்குதுன்னா அதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் வீக்கா இருக்கும், செகண்ட் ஹாஃப் நமக்கு நிறைய ஃபேவரா இருக்கு. அடுத்து 3, 6, 8, 12 இந்த பாவகங்களுக்குரிய தசாபுத்திகள் நடக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பாதகாதிபதி மாரகாதிபதி இந்த ஸ்தானாதிபதியுடைய தசா நடக்காம இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல இந்த ஸ்தானாதிபதிகளுடைய தசா நடக்குது அப்படின்னா இல்ல புத்தி நடக்குதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஃபேவரான தசா புத்தி நடக்குது, லக்னாதிபதி தசா, லக்ன சுபருடைய தசா, யோகாதிபதி தசா, இப்படி சுபஸ்தானங்களுடைய தசா புத்தி நடந்தா அது நிச்சயமா நமக்கு ஃபேவரான பலன்களை மட்டும்தான் கிடைக்கும். எவ்வளவு மைனஸான விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு ஃபில்டர் ஆகி ஃபேவரான விஷயங்கள் மட்டும் கிடைக்கும். கோச்சாரத்துல பெருசா தாக்கங்கள் இருக்காது. இந்த கோச்சாரத்தை பொறுத்த அளவுல மிதுன ராசிக்கு ஒரு 70% அளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும். தசாபுத்தியும் நல்லா சப்போர்ட் பண்ணா இந்த 70% பலன்களும் உங்களுக்கு பூரணமா கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். தசாபுத்தி கொஞ்சம் சுமாரா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் மைனஸான பலன்கள் அதிகமா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத கரெக்டா கிளாரிஃபை பண்ணி உங்க முக்கியமான மாற்றங்கள், உங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது நல்லது. வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த விஷயங்கள்லையுமே ரொம்ப ஆழமான முடிவுகள், ஆழமான செயல்பாடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதனால உங்க ஜனன கால ஜாதகத்தை ஒரு தடவை ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணிட்டு முக்கியமான விஷயங்களை நீங்க செய்யறது நல்லது. ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான மாற்றங்களை கொடுக்கட்டும், நல்ல விஷயங்களை கொடுக்கட்டும். சகல சௌபாகியங்களையும் மகிழ்ச்சியையும் பெற்று மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு இறைவன் கொடுக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.